நைட்டெல்லாம் தூக்கம் வராது. தலைகாணி வச்சு படுத்து பார்த்தா தூக்கம் வராது. இருக்கிற இந்த மூணு தங்க மூணு தங்கச்சிங்கள் சூழ்நிலை. ரெண்டாவது எங்க அப்பா அடிபட்டு மருத்துவமனையில் கால் அடிபட்டுருது. அடுத்த கட்டம் என்ன, அடுத்த கட்டம் எப்படி நான் சாப்பிட்றது, என் வாழ்க்கையில இருளா இருந்த நேரத்துல தான் ஏச கடவுள் தெரியாது. கடவுளே நான் மட்டும் நல்லா இருந்தா ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஏழைங்களை உதவி செய்வேன் ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஆண்டவரப்பா ஒரே கண்ணீரும் போராட்டமாகுதுன்ட்டு தலைகாணியே நனையும். அப்படி ஆரம்பிக்கும் போது பொய்து ஒடிஞ்சு எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா, கடவுளேன்னு வழி காட்ட மாட்டேன் போது அப்படி ரோட்டோரமா போது ஆலப்பாக்கம் நான் போறேன். ஆலப்பாக்கம் போகும்போது ஒரு வயசான அம்மா, அந்த அம்மா இருக்கிறாங்க, ஆராய் அம்மா மாரி ஒரு வயதான அம்மா ஒரு குழாயில தண்ணி பிடிச்சின்னு இருக்கிறாங்க. அந்த அம்மா தூக்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு போய் உதவி செஞ்சு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு போறேன். அப்பதான் என்ன அந்த அம்மா கேட்டாங்க, யாருப்பா என்னப்பா ஏன்பா முகம் துக்க முகமா இருக்குன்னு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? உன் முகம் இவ்வளவு துக்க முகமா இருக்குன்னு கேட்டாங்க. அப்பதான் சொன்னேன், என் குடும்ப சூழல்லாம் சொன்னேன். ஒரு நாளைக்கு சோர்ந்து போகாதப்பான்ட்டு சொல்லி எனக்காக அவனா பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணாங்க. சரி, நான் இது நான் நான் ஆண்டவரை ஏத்துந்தே என்ன கிடையாது. நானே ஆண்டவரை பார்த்து எனக்கு இயேசு நல்லவர் சொன்னப்பாப்பா இயேசு நல்லவராதுன்னு நானே ட்ராக்ஸ் கீச்சு போட்டுக்கிறேன், நானே திட்டிருக்கிறேன். ஆனா பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை என் கண்ணீரான சூழ்நிலை, போராட்டமான இருண்ட சூழ்நிலை, அப்போதான் அந்த அம்மா நம்ம எனக்காக ஒரு ஜெபம் பண்ணாங்க. என் வாழ்க்கையில அந்த ஜெபம் ஒரு வெளிச்சத்துக்கு ஒரு நம்பிக்கை கொண்டு வந்தது. அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, ஞாயிற்றுக்கிழமை வாப்பா கோயிலுக்கு வாப்பா அன்னாங்க. அந்த அம்மா பார்த்தா எப்படி தெரியுமா அந்த வீடு இதே போல ஒரு சின்ன ஒரு பாழடைஞ்சு இடிஞ்ச வீடு, இடிஞ்ச ஒரு வீட்டுல கட்ட முடியாத நாலு புடவை நாலு புடவை இப்படி ஒரு புடவை ஒன்று கட்டிட்டு இப்படி ஒரு புடவை கட்டிட்டு இந்த பைபிள் வச்சு நான் அந்த அம்மா ஜெபம் பண்றாங்க. ரூம் பாருங்க, ஒரு அவங்களுக்கு வீடு இல்லை, ஜெப ரூமு, நாலு புடவை கட்டிட்டு அதுல உட்காந்து பைபிள் வச்சு நான் அந்த அம்மா ஏசப்பான்னு சொல்லி துதிக்கிறாங்க. அப்புறம் என்ன பார்த்தோன்னே அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு வரையான்னு கேட்டாங்க. அப்போ பார்த்து எனக்கு பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் சினிமா டிக்கெட் எடுத்து வச்சிருந்தாங்க படத்துக்கு. எனக்கு இந்த அம்மா கிட்ட நான் வந்து எனக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா உலக சினிமாவா அந்த வயதான அம்மா எனக்கு அன்பு செலுத்தி ஜெபித்த காரியங்களா ரெண்டு காரியங்களை பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட அன்பு தான் ஜெயிச்சது. அந்த அம்மாவை என்ன போய் சந்திச்சேன். அந்த அம்மா பார்த்தோன்னே என்னை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். நைட்டெல்லாம் உனக்கு நான் ஜெபம் பண்ணேன்பா, உன் பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணேன், உன் கண்ணீருக்காக ஜெபம் பண்ணேன், உன் வாலிபத்திற்காக ஜெபம் பண்ணேன்ட்டு சொல்லி அந்த அம்மா எனக்காக ஜெபம் பண்ணி எனக்கு அந்த நாலு புடவை மத்தியில கட்டிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்து எனக்கு ஒரு கருப்பு காப்பி போட்டு கொடுத்து என் ஆலயத்திற்கு மிராக்கல் செகண்ட் அசம்பிளி செங்கல்பட்டு சபைக்கு அந்த அம்மா என்னை கொண்டு போனாங்க. கொண்டு போனது முதல் நிகழ்ச்சியே பார்த்தீங்கன்னா சிலுவை தியானத்துக்கு கொண்டு தான் கொண்டு போனாங்க கொண்டு போனாங்க. அப்போதான் நான் ஆண்டவர் அறிஞ்சேன். அப்போதான் நான் கேட்டேன் அந்த ஆலயத்துல, ஆண்டவரே எனக்கு ஒரு வேலை ஆண்டவரே எனக்கு கொடுங்க ஆண்டவரே. எங்க அம்மாவோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விவரம் அவ்வளோ சில தெரியாது. எங்க அப்பாவே தூரம் சம்பாதிச்சார், அடிப்பட்ட ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, மூணு தங்கை இருக்குது ஆண்டவரே, இனி நான் படிப்பு தொடர முடியாது ஆண்டவரே, எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறது, அந்த வேலைக்காக நான் ஆலயத்தில் ஜெபம் பண்ணேன். அப்போதான் எனக்கு ஆண்டவர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆலப்பாக்கத்தில் நாவி நகர்லேருந்து ஒரு நபர் எனக்கு பாபுத தேனாம்பட்டில் வேலை வாட்டர் வாஷ் சர்வீஸ்க்கு வேலைக்கு போகலான்னு இட்டுன்னு போனார். அங்கே இட்டுன்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அது கூட வேலைக்கு போனேன். ஒரு நாள் எனக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் அந்த பேட்டா அந்த வண்டி அதில் அழகு உண்மை உத்தியமாக செஞ்சுருந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போனேன். ஒன்றாந்தேதி பாஸ்டர் பேசுகிறாரு, ஆதியாகமம் பதினாறு மூணுல நான் உன்னை காண்கின்ற தேவன் என்று வாக்கு தத்தம் கொடுத்தார். அப்போ நம்ம ஆண்டவர் காண்கிறாரா? அப்போ என்ன இது, என்ன ஒரு காண்கின்ற தேவன் இருக்கிறாரா? என் கண்ணீரை காண்கின்ற தேவன் இருக்கிறாரா? என் துக்கத்தை மாற்று இருக்கிறாரான்னு நினச்சின்னு பரவாயில்ல. இனி நம்மளை ஒருத்தர் பார்த்து எங்க போனாலும் என்ன பண்றாங்க, ஒரு வாட்ச்மேன் வச்சுறாங்க கண்காணிக்க, திடீர்னு கேமரா வச்சுறாங்க. நான் வேலை ஒரு வண்டி ஒரு கார் ஒன்று வந்தது, தேனாம்பட்டில் போனேன். அந்த வண்டி வேலை செய்யும்போது சீட்டை கட்டினேன். சீட்டு கட்டி பார்த்தா ஒரு இடத்துல கொலுசுக்கு தவறு விட்டு இருக்கிறாங்க. பார்த்தா பணங்கள் ரூபா நோட்டெல்லாம் சதிர் இருக்குது. சீ அங்கே பார்த்தா யாருமே இல்லை, நான் ஒண்டி தான் இருக்கிறேன். வண்டி விட்டு டிரைவரும் போயிட்டாரு. சீட்டு கட்டி பார்த்து. ஆனால் அந்த பைசா அந்த பணம் எடுக்கும்போது என் ஆண்டவரோட வார்த்தை ஞாபகம் வந்தது. நீ ஆலயத்துக்கு போனே, ஆண்டவர் என்ன பேசினார்? நான் உன்னை காண்கின்ற தேவன். வண்டி விட்டவனும் இல்லை, இந்த நான் வேலை செய்யற ஓனரும் இங்க தூரம் இருக்கிறார். ஆனாலும் என்ன ஒருத்தர் பார்க்கறாரு. அந்த பணத்தை எடுத்துன்னு போயிட்டு அந்த எஜமான்கிட்ட போய், ஐயா அந்த வண்டிக்காரங்க தவற விட்டாங்க, வந்து அந்த பைசா கொடுத்துருன்னு போய் கொடுத்தேன். அவர் பார்த்தார், இவனுக்கே அந்த எழுபத்தஞ்சு ரூபாய் நம்ம கொடுக்குறோம், இவ்வளவு பணத்தை வந்து உண்மை உத்தமா இருக்கிறான்னு சொல்லி அந்த ஓனருக்குள்ள ஆண்டவர் கிருபை பாராட்டினார். பாராட்டி பார்த்தீங்கன்னா அவருக்காக ரட்சிப்பு ஆண்டவர் அன்பு சொன்னேன். அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு நட்பு வந்து பார்த்தீங்கன்னா, ஐயா அந்த இயேசு ஏசப்பா நீங்க ஏத்துங்கய்யா. அவங்க எட்டு வருஷம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லை, அவங்க சிதம்பரம் எல்லா இதுக்கும் கோயிலுக்கு போய் வந்துட்டாங்க. இந்த தடவை நிச்சயமாக நீங்க ஐயா நீங்க ஆண்டவர் நம்பி வாங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று சொல்லி ஆண்டவர் அன்பை சொல்லி ஆரம்பிச்சு ஆயுத பூஜை வந்தது. ஆயுத பூஜை வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரங்கள் தேங்காய்கள் எல்லாம் பொறி வச்சு அவங்க அப்பா அம்மா சொந்தக்காரெல்லாம் வந்து பூஜை கொண்டாடுவாங்க. ஆனா இவர் ஆண்டவருக்குள்ள அவர் வழி நடத்த நிமித்தம் பண்டிகை அவர் நிறுத்திட்டார். அவங்க அப்பாலாம் வரவேணாம் சொல்லிட்டார், நாங்க தனியா பூஜை போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த குங்கம் பொட்டு மஞ்சள் அந்த வாழை இதெல்லாம் கட்டி எதுவும் இல்லாம ஜபம் பண்ண நிக்க வச்சார். இந்து மனுஷன் ஜபம் பண்ணி நம்ம பண்ணிட்டு போலான்னு சொன்னாரு. ஜபம் பண்ணி அவர் ஆண்டவர்கள் நடத்தின அப்புறம் அவரு அவங்க ஒய்ஃபு ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க பெரிய ஒரு அவர் ஒரு பெரிய பைபிள் காலேஜை நடத்தி ஸ்டாலின் மு க ஸ்டாலின் கூட வந்து பார்த்தீங்கன்னா தேனாம்பட்டில் அவரு தான் வந்து இது போர்ப்பாட்ட வீரர் மீட்டிங்லாம் நடந்து அவர் தான் தலைமை ஃபுல்லாக அங்கே போறவர். இன்னைக்கு அவரு வந்து ரட்சிக்கப்பட்டு இன்னைக்கு பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் எங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் அவர் தான் வந்து இது போனார். அந்த நட ஏன் சொன்ன பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எனக்கு அந்த ஒரு வேலைன்ற வெளிச்சத்தை கொடுத்து அந்த வே வேலையில உண்மை நிமித்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அது எங்க கம்பெனி பேர் வந்து சென்னை கார்ஸ். அது சென்னை கார்ஸ். ஆனா அம்பத்தூர்ல ஒரு பெரிய கார் கம்பெனி இருக்குது, அது பேர் வந்து கார்ஸ் இந்தியா. கார்ஸ் இந்தியா. இந்த ரெண்டு பேருங்களுக்கு பிரச்சனை வரும்போது அப்ப இவர் சொன்னார், மீறி நான் கோர்ட்டுக்கு போறேன் பிரதர், அவன் ஒரு பெரிய பாய், முகமது பெரிய பாய், அவன் கார்ஸ் அந்த இந்தியாவும் நம்ம சென்னை கார்ஸும் கேஸ் இருக்குது, இதுக்காக நீ ஜெபம் பண்ணுன்னாங்க. எப்படி ஜெபம் பண்ண சொன்னாங்க. அவர் என்ன பண்ணாரு, நீ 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 வந்து இன்னைக்கு வேலையை செய்யக்கூடாது, இந்தா என்னுடைய வீட்டு சாவி, என் வீட்டு சாவியில போய் நீ என்ன பண்ண, வீட்டுல நீ ஜெபம் பண்ணாரு, ஜெபம் பண்ணாரு, நான் கோர்ட்டுக்கு போய் வந்து போய் வந்துட்டேன். அழகா அந்த ஜெபத்துல ஃபுல்லா ஜெபம் பண்ணி, ஆண்டவரே ஏசப்பா நீ தான் ஒரு பெரிய அற்புதங்கள் செய்யணும் ஆண்டவரேன்ட்டு ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் அடுத்த காலத்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு தள்ளி வந்தது. அப்புறம் அதுக்கு திருப்பி ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாதாரண இந்த ஏழை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் எல்லா இக்கட்டுங்களும் விடுவித்தது போல இந்த ஏழை ஜெபத்தை கேட்டு அந்த பெரிய நிறுவனத்திலிருந்து அந்த பெரிய வெற்றி பெற செஞ்சார். இப்ப பார்த்தீங்கன்னா அந்த பெரிய அந்த பணக்காரன் கார்ஸ் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா சி பக்கத்துல ஒரு புள்ளி, ஏ பக்கத்துல ஒரு புள்ளி, ஆர் பக்கத்துல ஒரு புள்ளி, எஸ் பக்கத்துல புள்ளி, சென்னை முழுவதும் செங்கல்பட்டு முழுவதும் அந்த போடுற வண்டிகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புள்ளியும் பார்த்தீங்கன்னா ஜபம் இருக்கும். பக்கத்துல ஜபம், அந்த நாலு ஜபம் இருக்கும். பார்த்தாரு ஓனர் கேட்டாரு, உனக்கு என்ன உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். ஐயா நாங்கள் இலவசமாக பெற்றோம், இதெல்லாம் நாங்கள் பைசெல்லாம் வேணான்னு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொ பொறுப்பில் அழக வேலையில் வந்தேன். அவர் அவங்க ஒய்ஃபெல்லாம் ரட்சிப்பட்டு நடத்தி அவங்க வீடு ஜப வீடாக மாற்றிட்டேன். வேலை செஞ்சுட்டு சிஐடி நகரில் ஒரு வீடு பிரேயர் நடத்துனாங்க. அந்த வீட்டில் அந்த பிரேயர் நடத்தும் போது கூட இடைவேளை சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் கூட ஜபம் பண்ணுவோம். ஆண்டவரே இன்னைக்கு எங்கள் ஓனர் வீட்டில் நான் ஜபம் வச்சிருக்கேன்ப்பா, ஒரு ஒரு மீட்டிங் வச்சிருக்கோம், அந்த மீட்டிங்கை ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நான் ஜபம் பண்றேன். நாலு மணிக்கு ஒரு வண்டி வரல, அந்த கேப்பில் துணியெல்லாம் ஈரமா நனைஞ்சு இருக்குது, ஈரமா நனைஞ்சுக்குது. அந்த ஈரத்தோட ஜபம் பண்றேன். ஈரத்தோட ஜபம் பண்ணிட்டு ஆறு மணிக்கு அவங்க வீட்டுக்கு பிரேயருக்கு எல்லாம் போறோம். அவரு அந்த எங்க ஓனர் வந்தார். எங்க ஓனர் ஒய்ஃபு இன்னொரு சபை, பெரிய சபை, செகினா சபை, வில்லிவாக்கத்துலேருந்து ஒரு நாலு குடும்பம் வந்திருந்தாங்க. அப்புறம் அந்த வீட்டு வேலை வேலை செய்கிறவங்க, பூ விற்கிறவங்க எல்லாம் அந்த அந்த வீட்டில் வந்து அமர்ந்து கும்பலாக உட்காந்தாங்க. நல்லா கேளுங்களேன், அந்த வீட்டில் உட்காந்தாங்க. அவங்கள ஒரு பாட்டு பாட சொல்லிட்டு ஒரு அவங்க ஒரு பாட்டு பாடினாங்க. பாட்டு பாடி முடிச்சுட்டு ஆண்டவரே இப்படி தான் சோத்திரம் எடுத்தேன், எஸ்அப்பா ஆண்டவரே இந்த கூடுகை ஆப்பா இந்த இந்த வீட்டு கூட்டத்தை ஆசீர்வதிங்கன்ட்டு ஜெபம் பண்ணும்போது கண்கள் மூடும்போது பார்த்தீங்கன்னா கண்களில் மூணு ஒரு இருட்டை காமிச்சு ஒரு பெரிய ஒரு சர்வம் ஒன்று பாம்பு அப்படியே உள்ள போறது பாரு. அந்த அப்படியே கண்ணு மூணு ஆண்டு காமிச்சார். உடனே ஜபத்தை நிறுத்திட்டேன். ரெண்டாவது இயேசுவே ஆண்டவரப்பா அந்த வீட்டை ஜெபம் பண்றேன். திருப்பி ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்பம் உள்ள வீட்டுக்குள்ள நுழையுது காமிச்சார். ஜபத்தை நிறுத்திட்டு இந்த வீட்டுக்குள்ள சர்ப்பம் சம்பந்தப்பட்ட பொருள் என்ன வச்சுக்கிறீங்க அது சொன்னேன். உடனே ஓனர் எல்லாம் என்ன பண்றாங்க, அப்படி எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. இல்லை ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு இயேசுவின் நாமத்தால் வெளியே வான்னு இவருக்குள்ள டக்கு ஞாபகம் வருது. என் வாலிப பிரயாணத்துல நான் மலேசியா சிங்கப்பூர் போகும்போது அப்போ நல்ல பாம்புடைய தோல் வந்து பார்த்தீங்கன்னா தோல் அப்படி ஒட்டி சுருட்டி என் வாலிபத்தில் வாங்கி பெட்ரூம்ல வச்சுக்கிறேன்ட்டு ஞாபகம் வந்து ஓடி எத்துன்னு வர்றாரு.
எத்தனை பிரித்து பார்த்தா இவ்வளோ பெருசாக ஃபுல்லாக அவர் பெட்ரூம்ல இருந்தது. அப்போது அவங்களுடைய கர்ப்பத்தின் கனியை அந்த ஸ்பிரிட் சாப்பிட்டுது. சர்ப்ப சர்ப்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கர்ப்பம் உருவாக மாரி ஃபுல்லாக பண்ணிக்குது. அந்த தோல் வந்த உடனேயும் கூட உக்காந்த ஒரு பொண்ணு மேலே வந்து சர்ப்பமாக மாறி என் காலுக்கிட்ட அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து வந்து என் கால் தரையை வந்து தரையை கொத்தினுக்குது கொத்தினுக்குது. சுற்றுப்பட்ட பார்க்குற ஜனங்களை அசந்து போயிட்டு அப்புறம் அது பேசுது, இவ்வளோ நாள் இத்தனை வருஷமா நான் மறைஞ்சிருந்தேன், நீ வெளிப்படுத்தி நீ காமிச்சியா விட நான் சும்மா விட மாட்டேன் என்று அந்த சர்ப்பத்தின் ஆவி பேசுது. பொல்லாத ஆவி நான் அந்த சர்ப்பத்தின் ஆவி சபிச்சு அந்த தோலை எத்துமே நம்ம கொளுத்தணும். கொளுத்தி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா சுற்றுப்பட்டு மத்தியில் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் மறைந்த காரியங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்தி நிமித்தம் ஒரு அந்த வீடு ஒரு சந்தோஷமா ஆச்சு.
ஆமென்.
அப்படியே ஜாம் பண்ணிட்டு போகிறோம். ஜாம் பண்ணிட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஜாம் பண்ணிட்டு போகிறோம். ஆண்டவர் அடுத்த வருஷம் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை தருவார், அந்த குழந்தை பேர் சாமுவேல் பேர் வைன்னு சொல்லணும். அவங்களுக்கு சந்தோஷமாச்சு. அதே போல் ஒரு வருஷம் வந்தது, அழகான ஒரு குழந்தை ஆண்டவர் கொடுத்தார் கொடுத்தார். இன்னைக்கு நம்ம ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அற்புதம் அதிசயம் செய்து போகிறோம். எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. எங்கள் கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா பண தேவையாக இருந்தது. அப்போ நான் போயிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவை இட்டுன்னு போனேன். ஒரு இருபதாயிரம் போய் நான் கேட்க எங்கள் ஓனர் கேட்க போகிறேன். அவர் என்ன கேட்குறாரு இருபதாயிரம். ஆனால் ஜாம் பண்ண ஆண்டவர் நைட்டெல்லாம் ஜாம் பண்ணும்போது நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் உனக்கு நான் மேலாக நான் செய்வேன் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். இந்த ஜபத்தை வச்சுட்டு நான் போனேன். போயிட்டு எங்கள் அம்மா இட்டுன்னு போனேன், எங்கள் அக்கா இட்டுன்னு போனேன். எங்கள் ஓனர் கேட்குறேன், இருபதாயிரம் ரூபாய் உனக்கு போதுமா என்று சொல்லி நான் இருபதாயிரம் ரூபாய் கேட்டதை விட மேலாக எனக்கு கொடுக்க ஆரம்பித்தார். அது ஆண்டவர் வார்த்தை, நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் நான் மேலாக நான் செய்வேன் கொடுத்தார். எங்கள் கல்யாணத்துக்கு வந்து நம்ம சபை கீழே பார்த்தீங்களா, இந்த சபை. அப்போது அந்த சபை இடம் மாதிரி முதல் இந்த ஓலை கொ- கொட்டா போட்டு முதல்ல ஆரம்பிச்சு முதல் கல்யாணம் எங்கள் சபை எங்கள் கல்யாணம் தான் நடந்தது நடந்தது. அப்போ பாருங்க, அந்த அவ்வளோ பெரிய ஃபுல்லாக கார் ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா பாயில தரையில் உட்காந்து தரையில் உட்காந்துட்டு அழகாக சாப்பிட்டு போனாங்க. கிறிஸ்மஸ் டைம் வந்தது, எங்களை வர சொன்னாங்க. கிறிஸ்மஸ் அன்னைக்கு நீங்கள் நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கன்னாங்க. நாங்கள் நாங்கள் பார்த்தா ஒரு வருஷம் போகல. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்துச்சு எங்களுக்கு. அப்புறம் என்ன பண்ணாரு, இந்த கிறிஸ்மஸ்க்காக நீ வான்னு சொன்னார். கிறிஸ்மஸ் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம். உண்மையாக சொல்கிறோம், அன்னைக்கு எங்களுக்கு பாத்து- ஜனங்கள்லாம் கிறிஸ்மஸ் எல்லாம் புது ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. எங்களுக்கு அன்னைக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு புது ட்ரெஸ் கூட இல்லை. ஆனால் எங்களுக்கு குழந்தைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் கூட எடுக்கல. கோயில் உள்ளே போயிட்டு அப்படியே சர்ச்சு முடிச்சுட்டு வரோம். அவர் எங்கள் ஓனர் பார்த்து தேனாம்பட்ட அவர் வர சொல்லிக்கிறார் கிறிஸ்மஸ் எங்கள் வீட்டுக்குன்ட்டு. என்ன ஆண்டவரே, பஸ் பேர் கூட இல்லையே ஆண்டவரேன்ட்டு சர்ச்சு ஆராதனை முடிச்சுட்டு அப்படியே வரேன். அந்த மோர் கடை இப்போ இருக்குது பார்த்தீங்களா, அது எதிர்க்க கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா மண் தூரல் தூரல் மழை பெஞ்சுன்னு இருக்குது. அந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு மோந்திரம் மண்ணுக்குள்ள எப்போ விழுந்து தெரியாது. அது அந்த மழை துளி விழுந்து விழுந்து என் கண்களில் ஆண்டவர் அது அந்த மோந்திரத்தை காமிக்கு எடுக்க ஆண்டு கிருபை செஞ்சார்.
அந்த மோதிரம் எடுத்து செங்கல்பட்டுலேருந்து போய் தாம்பரம் தாம்பரம் அந்த சிஎஸ்ஐ சண்டை இறங்கி அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேக்கு வாங்கிக்கின்னு டுவெண்ட்டி ஒன் ஜி இருபத்தொன்று அந்த பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் தேனாம்பேட்டை நாங்கள் போனோம்.
ஸ்தோத்திரம்.
போனோடனே பார்த்தீங்கன்னா எங்கள் ஓனர் அன்போடு வரவேற்று சாப்பாடெல்லாம் கொடுத்து நாங்கள் சாப்பிட்ருக்கும்போது இருந்து பத்து நிமிஷம் இரு வரேன்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் போயிட்டு டி நகர் போயிட்டு ஒரு கால் வரக்குள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் எங்கள் அது நாங்கள் எட்டு மணி எங்கள் குழந்தைக்கும் அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, செயின் போட்டு அனுப்புகிறாங்க, தங்க தங்க செயின் போட்டு அனுப்புகிறாங்க. அப்போ என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஆனால் ஒரு தேவை கூட இல்லை. ஆனால் ஆண்டவர் பூமியில் ஒரு மாந்திரம் கிடைக்க வச்சு அவங்க வீட்டுக்கு அது வச்சு அந்த கேக்கெல்லாம் வாங்கி போயிட்டு அவங்க வீட்டுக்கு போய் ஆண்டவரை கொண்டு போயிட்டு நல்ல விருந்துகளை கொடுத்து எங்களை தங்க செயினை போட்டு அனுப்பிச்சா அனுப்பிச்சுட்டாராம். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. உங்களை குறித்து ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்மையாக நீங்கள் தேவனை நம்பும்போது, உண்மையாக விசுவாசிக்கும் போது, உண்மையாக நீங்கள் தேவனுக்கு பயப்படும் போது, உண்மையான தேவனுக்கு கீழ்ப்படும் போது, உண்மையே உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவார். தேவனை வந்து நம்ம காண்கின்ற தேவன் உங்களுடைய எண்ணம், ஏக்கம், விருப்பங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தெய்வம். உங்கள் தலைமுடி கூட எண்ணி வைத்திருக்கிறார். உங்க இப்போ நீ நீங்க வந்து பார்த்தா உங்க தலைமுடி உங்களுக்கு எதுன்னு சொல்ல முடியுமா? நான் நம்மளோட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நான் தலைமுடியெல்லாம் எண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றார். அப்போ நீங்க யாருங்களா? தேவனுக்கு விசேஷமானவர்கள், தேவனுடைய அவருடைய கரங்களில் இருக்கிறீங்க. இன்னைக்கு இவ்வளவு இந்த கூட்டத்தை காட்டிலும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஏன் விசேஷமா ஆண்டவர் உங்களை கொண்டு வந்தார்? இன்னைக்கு ஏன் உங்களை ஆண்டவருக்கு விசேஷமா கொண்டு வந்தார்? நீங்க எல்லாம் உங்களுடைய தேவனுடைய விருப்பம், தேவ சித்தம். நீங்களாம் தேவனுக்கு பிரியமானவர்கள், தேவனுக்கு நீங்களாம் பிரியமானவர்கள், நீங்களாம் தேவனுக்கு விசேஷமானவர்கள். என் வாழ்க்கையில மாற்றம் செய்த தேவன் உங்க வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்க மாட்டாரா?
ஆமென்.
என் வாழ்க்கையில இருந்த இருளு நீக்கி வெளிச்சமாக மாற்றின தேவன் உங்க வாழ்க்கையில வெளிச்சமாக மாற்ற மாட்டாரா? என் வாழ்க்கையில இருந்த துக்கத்தை சந்தோஷமாக மாற்றின தேவன் உங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தை உண்டாக்க மாட்டாரா?
ஆமென்.
ஒவ்வொருத்தர் குறித்தும் தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், தேவ சித்தத்தை வைத்திருக்கிறார். நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் மனம் திரும்புவது தேவனுடைய சித்தம், நீங்கள் ரட்சிக்கப்படுவது தேவனுடைய சித்தம், நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஞானஸ்நானம் எடுப்பது தேவ சித்தம், நீங்க ஒவ்வொருத்தரும் பரிபூர்ணமா ஆசீர்வாதமாக இருப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இந்த தேவ சித்தத்துக்கு நீங்க உட்படும் போது நிச்சயமாக பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவீங்க. கர்த்தர் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஆசீர்வதிக்கிற தேவன். உங்களுடைய ஆண்டவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள உங்க உள்ளத்துல உள்ளத்துல வந்துட்டாருன்னா ஆசீர்வாதம் வரும், சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், நன்மைகள் வரும், கிருபைகள் வரும், உயர்வுகள் வரும், மேன்மைகள் வரும். கர்த்தர் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு எதெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க குறையா இருக்கிறீங்க, அத வசனம் சொல்லுது பிலிப்பியர் நாலு பத்தொன்பதுல, கிறிஸ்து மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் உங்க குறைவுகளெல்லாம் நிறைவாக்குகிறவர். இன்னைக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்துல குறைவா, வருமானத்துல குறைவா, உங்களுக்கு என்ன எது எதுல நீங்க குறைபட்டு இருக்கிறீங்க?
எல்லா எப்பேற்பட்ட குறைவுகளும் அவர் நிறைவாக்குற தேவனாக இருக்கிறார். நம்ம ஆண்டவர் குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதிக்கிற தேவன். நிச்சயமாக இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம ஆண்டவர் அவர் ஆசீர்வதிப்பார். உன் நிலைமை மாறணும், உன் சூழ்நிலை மாறணும், உன் பிரச்சனை மாறணும், உன் கண்ணீர் மாறணும். நீங்கள் இப்படியே இருப்பது தேவ சித்தம் அல்ல.
ஆமென்.
ஓலை வீடு மாலை வீடாக மாறணும். சைக்கிள்ல வரோம், பைக்கில் போகணும், பைக்கில் போறோம், கார்ல போகணும். ஏன்னா நம்ம நீ நானும் ஆராதிக்கிற தேவன் மகிமின் தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் ராஜாதி ராஜா, அவர் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவானவர் நம் ஆண்டவர். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன். அவர் தம் ஒரே குமார் நம் பூமிக்கு அனுப்பி அவருடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம சகல பாவங்களை நீக்கி அவர் சுத்திகரிக்கணும் ஆண்டு சொல்லியிருக்கிறார். அப்போ ஆண்டவரே ஏசப்பா, என் முற்பிதாக்கள் செய்த சாபங்கள் பாவங்கள், ஆண்டவர் அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னியம் ஆண்டவரே, உம் ரத்தத்தினால கழுவி எங்களை சுத்திகரிங்க, உம் ரத்தத்தினால எங்களை நீதிமானாக மாற்றுங்கன்னும் போது கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். சிலுவையில உனக்காக இயேசு கிறிஸ்து அவர் தரித்திரமானார். எதுக்கு? நீ செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாறும்படியாக உங்களுக்காக இயேசு அவர் தரித்திரமானார். ஆண்டவர் எதுக்கு நீ செல்வந்தர்களாக மாறணும்? அவர் ராஜானா நீங்க யாரு? இளவரசர்கள், நீங்க இளவரசிகள். நீங்க தான் இந்த பூமியை ஆண்டு கொள்ளணும். வானத்தையும் பூமியை ஆண்டவர் படைக்கும் போது எல்லாமே நல்லது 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 என்றுதான் ஆண்டவர் படைச்சார். சூரியனை நமக்கு தேவை, அது நல்லது. சந்திரன் நமக்கு இரவுல இரவுல வெளிச்சம் கொடுக்க தேவை, நல்லது.
ஆமென்.
தண்ணீர்கள் நமக்கு நல்லது. பூமியில விளைகிற எல்லா ஆகாரங்களும் நல்லது. மிருக ஜீவன்கள்லாம் நல்லது. எல்லாமே தேவன் நல்லது நல்லது என்றுதான் அவன் கண்டார். அப்போ நம்மளையும் பார்த்தீங்கன்னா அவருடைய சாயலாக நம்மளை ஆண்டவர் படைச்சார். நம்ம என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, முதல் மனுஷனை அவரு அவனை போல உருவாக்கி எல்லாவற்றையும் நீ ஆண்டு கொள்ளுப்பா, இது நீ ஆசீர்வதிப்பான்னு சொல்லி ஆண்டவர் கொடுத்தார். அவன் என்ன பண்றான்? தேவனுக்கு கீழ்ப்படியாம நிமித்தம், தேவ சத்தத்திற்கு கேட்காம நிமித்தம் பாவத்துல பிசாசுக்கு செவி கொடுத்து விலகி போனான். தேவன் கொடுத்த அந்த மகிமையை அவன் இழந்து போயிட்டான். அவனுக்குள்ள இருந்த அந்த மகிமை இழந்து அப்பதான் ஒளிய ஆரம்பிக்கிறான். அப்பதான் பலம் வருது. அப்பதான் நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிருக ஜீவனும் பூமியில ரத்தம் சிந்தப்படலை. ஒருவரும் பார்த்தீங்கன்னா போராம இல்லை, பகமை இல்லை, எதுவும் நல்ல அன்பில் எல்லாம் இருந்தது. ஆனா எப்ப இந்த காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாம போனானோ, பிசாசுக்கு சத்தத்துக்கு அவன் செவி கொடுத்தானோ, அப்போதே அந்த மனு குலத்திற்கு சாபம் வந்தது. அது நிமித்தம் வியாதி வந்தது, மரணம் வந்தது. இனி பாரு மனுஷன் பாருங்க, மனுஷன் ஆண்டவர் அப்போ சபிக்கிறார். நீ சூரியனுக்கு கீழே நீ போயிட்டு என்ன பண்ண, வேலை செஞ்சுட்டு சூரியன் மறைக்குள்ள வந்துட்டான்னு வரணும். வேர்வை செஞ்சு நம்ம சம்பாதிக்கணும். ஒரு பெண்ணுக்கு ஒரு சாபம், பிள்ளை பெறும்போது என்ன பண்ணுவோம், நீ கர்ப்ப வேதனை படுவன்னு பெண்ணு குறித்து ஒரு சாபம், குடும்பத்தை பிரித்த அந்த சர்பத்திற்கு ஒரு சாபம். எப்போ நீ மனிதன் கையில தான் உனக்கு சாவு. மனித இந்த மனுஷன் என்ன பண்ணுவான், தலையை நசுக்கும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் சர்பத்தை. இன்னைக்கு இன்னைக்கு இப்பேற்பட்ட மனுஷன் எழுந்து போன இந்த மகிமை, ஆசீர்வாதங்களை, சந்தோஷத்தை, சமாதானத்தை எல்லாம் இழந்து போயிட்டான். யோவான் பத்து பத்து சொல்லுது, திருடன் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன் திருடன் முதல் மனுஷனுக்குள்ள வந்து சமாதானத்தை எடுத்துட்டான், சந்தோஷத்தை எடுத்துட்டான், ஆசீர்வாதங்களை திருடி போயிட்டான், நம்முடைய அதிகாரங்கள்லாம் திருடி போயிட்டான். ஆனா ஏசப்பா வந்து ஜென்டில்மேன், நானே உனக்கு பரிபூர்ணப்படவும் ஜீவனை கொண்டு வந்தேன் ஆண்டு சொல்றாரு. இதுதான் இயேசு கிறிஸ்து பூமியில நமக்காக தேவாதி தேவன் மனுஷகுமாரனாக நமக்காக பூமியில பூமியில பிறந்துதான் கிறிஸ்துமஸ். பூமியில நமக்காக பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக பிறந்தாரு, நம்முடைய சாபங்களுக்காக பிறந்தாரு, நம்மளை வாழ வைக்கவே அவர் பிறந்தாரு. நமக்காக தன் கடைசி சொட்டு ரத்தத்தை அவர் சிந்தி நமக்கு ஜீவனை கொடுத்து நமக்காக மூன்றாம் உயிரோடு எழுந்திருக்கிறார். இன்னைக்கு நீ நானும் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ள தேவன், உண்மை உள்ள தெய்வம், பரிசுத்தம் உள்ள தெய்வம், நம்மளை ஆசீர்வதிக்கிற தெய்வம், நம்மளை குணமாக்குற தெய்வம், நம்மளை விடுதலை கொடுக்கிற தேவன் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. உண்மை உள்ள தெய்வம்,
இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு கண்ணீரிலிருந்து ஒரு விடுதலை தருவார், சாபத்திலிருந்து ஒரு விடுதலை தருவார், வியாதியிலிருந்து ஒரு விடுதலை தருவார், வறுமையிலிருந்து ஒரு விடுதலை தருவார்.
விடுதலை கொடுக்கிற தேவன் இயேசு.
இந்த நம்முடைய ஆண்டவர் உங்களை எதெல்லாம் நீங்கள் குறைபட்டு இருக்கீங்களோ எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குற தேவன் நம் ஆண்டவர், உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நம் ஆண்டவர். இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு உலக மனிதன்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் இன்னைக்கு அவன் ஒரு கடிதம்னு வச்சுங்களேன், அந்த ஐநூறு ரூபாய் எடுத்து அவன் என்ன பண்ணுவான், இன்னொரு நண்பரோட சேர்ந்து போயிட்டு கெட்ட மனிதன் குடிக்க போவான், சாராயம் குடிக்க போவான், இல்லை கெட்ட காரியங்கள் அந்த ஐநூறு ரூபாய் பயன்படுத்துவான். நல்லவங்க ஒரு ஐநூறு ரூபாய் கிடைச்சதுன்னா அது எடுத்து என்ன பண்ணுவான்னா ஒரு நல்ல ஒரு பைபிள் வாங்குவான். பைபிள் வாங்கி நல்ல பாடல் புஸ்தகம் வாங்குவான். நல்லா அவன் வளர்றதுக்காக என்ன பண்ணுவான், அவன் உ- உருவாக்குவான். அது அந்த பணம் அவன் பயன்படுத்துகிற விதங்களை தான். இன்னைக்கு பணம் வந்து எல்லா ஆசைக்கும் சில காரியங்கள் தீமையாக இருக்கிறது. இன்னைக்கு பணம் ஆண்டவர் ப ஒவ்வொருத்தரும் பணத்தை நல்லா செல்வந்தராக மாற்றும் போது எனக்கு தான் பணம் வருது, எனக்கு தான் வியாபாரத்தில் வருது, எனக்கு தான் வருமானத்தில் வருமானம் வருதுன்று அவன் பாதையே தவறாக போய் இன்னொரு பெண் அவன் திருமணம் செய்து கொள்கிறான். இ- இந்த பணத்தை நிமித்தம் தன் சரீரத்தை அவன் கெடுத்து என்ன பண்றான், குடிக்க ஆரம்பிக்கிறான், சரீரத்தை கெடுத்து கொள்ளுகிறான். அதுதான் உங்களுக்கு பணம் பார்த்தீங்கன்னா போதும் என்று இருக்கணும். கரெக்டா பணம் போதும் என்ற மனதுடன் நாம் இருக்கணும். பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில் நிம்மதி தராது. இன்னைக்கு அந்த பெரிய பெரிய கோட்டி சொல்லலாம் நீ மரித்து போறாங்க பாத்தீங்களா, என் பணத்தை வச்சு அவன் சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, சமாதானமா இருக்க வேண்டியதானே? இல்லையே.
முடியாது.
இன்னைக்கு பணம் ஒரு நாளும் சமாதானத்தை தராது, பணம் ஒரு நாளும் சந்தோஷம் தராது. கிறிஸ்து இயேசுவே உனக்குள்ள இருந்தா சமாதானம் வரும், ஐஸ்வர்யம் வரும், நன்மைகள் வரும், ஆசீர்வாதங்கள் வரும். எல்லாமே பெரிய ஆசீர்வாதம் நம்ம ஆண்டவர் தாங்க. இந்த ஆண்டவர் பார்த்தீங்கன்னா உனக்குள்ள நீ அவர் மேல நீ நம்பிக்கை வைக்கும் போது, அவருக்குள்ள நீங்க விசுவாசிக்கும் போது, அவருக்குள்ள நீங்க பயப்படும் போது, அவர் அந்த ஆண்டவர் உனக்குள்ள இருந்தா பெரிய பெரிய காரியங்களை செய்வார்.
உன்னை விட்டு ஆயிரம் பேர் விலகி போனாலும் நீ கவலைப்படாத. கிறிஸ்து உன்னை விட்டு விலகாம பார்த்து பாதுகாத்துக்குவோம். அவர் இருந்தா எல்லாம் தேடி வரும். வெளிச்சத்தை தேடி எல்லாம் எல்லாம் வரும். இந்த ஏசப்பா இன்னைக்கு உங்களை இன்னைக்கு உங்களை அற்பமாக இந்த உலகம் பார்க்கலாம். ஆட்டா இவங்க தானேன்ட்டு அற்பமாக நினைக்கலாம், அசட்டை பண்ணிட்டு இருக்கலாம். உங்களை கொண்டு தான் ஆண்டவர் பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களை தண்ட சோறு சொல்றாங்களா, உதவக்காரன்னு சொல்றாங்களா, உங்களை வேஸ்ட்னு சொல்றாங்களா, உலக பார்வைக்கு நீங்க தான் தேவனுக்கு பெஸ்ட். அந்த ஆண்டவர் உங்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலங்கள் நேரங்கள் அவர் கையில் இருக்குது. எளியவனை உயர்த்தும் மேம்படுத்தும் அவர் கருத்தினால எல்லாம் ஆகும். உங்களை குறித்து தேவன் நல்ல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். நிச்சயமாக உங்கள் சூழ்நிலை எல்லாம் மாறும். கர்த்தர் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு பணங்களை ஆசீர்வாதமாக கொடுக்கும்போது நீங்க மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்யுங்க, நற்காரியங்கள் செய்யுங்க, ஏழைகளுக்கு தான தர்மங்களை செய்யுங்க, உங்களை போல கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க செய்யுங்க. பணத்தின் நிமித்தம் மேன்மை அடையக்கூடாது, பணத்தின் நிமித்தம் பெருமை அடையக்கூடாது. உங்களுக்கு பணம் வந்து வந்துன்னா அந்த பணத்துக்காக நல்ல காரியங்கள் செய்யுங்க. இந்த பணத்தை நம்ம எடுத்து நம்ம திடீர்னு நம்ம மறிக்கும் அந்த பணத்தை நம்ம கொண்டு எடுத்துன்னு போறோமா, நகைகளை கொண்டு போறோமா? இல்லை. நீ நீ பூமியில வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளமாக நல்ல காரியங்கள் செய்யுங்க. பத்து பேர் வாழ்வீங்க, பத்து பேர் பா ஐயோ அந்த அந்த அவுரா அந்த மகராசியா இன்ட்டு என்ன பண்ணுவோம், உனக்காக என்ன பண்ணுவாங்க, சந்தோஷம் பண்ண கண்ணீர் வெடிக்கணும். ஐயோ அதை போறேன்னு அவனா அவளாண்டு ஒரு ஒருத்தவங்களை சொல்லக்கூடாது. தேவனுக்காக நல்ல சாட்சியாக இருங்க. தேவனுக்கு நல்ல அவருக்கு அவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிங்க. ஏன்னா நம்ம நம்ம நீங்க எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நீங்க பாருங்க. உங்க வாழ்க்கையில் எதெல்லாம் இல்லை, சாதாரண புடவை தான், பட்டு புடவைலாம் எடுத்து வைக்கல நீங்க. இப்போ பட்டு புடவைக்கோசம் ஜெபம் பண்ணுங்க. எஸ்அப்பா விலை வந்து பட்டு புடவை எடுக்கணும், விலை வந்து நகை எடுக்கணும், விலை ஆண்டு என் வீடு நான் கட்டணும்ட்டு நீங்க தாம்மா அதெல்லாம் சுதந்திரிக்கணும், நீங்க தாம்மா செல்வ சீமானா இருக்கணும். அதுக்கு தான் ஏசப்பா பூமியில வந்தது காரணமே அதுதானே. நீங்கள் செல்வந்தர்களாக மாறும்படிதான் தானே உனக்காக இயேசு தரித்திரமானாரு. அப்போ நீங்க தான் விசுவாசிக்கணும். நம்ம ஆண்டவர் இல்லாததெல்லாம் இருக்கிற போல அழைக்கிற தேவன், வெறுமையை நிறைவாக்குற தேவன், குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதிக்கிற தேவன். உங்களுக்கு குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்ம மனுஷரால் கூடாததெல்லாம் தேவனால் கூடுங்க. டாக்டர் வந்து இது சொல்லுவான், புதனுக்கு என்னால முடியாதுங்க, இது இதுக்கு மேல கடவுள் விட்ட வழிதான் சொல்லுவான். டாக்டர் யாரு காட்டுவார் கடைசியா? எங்களால முடிஞ்சாலும் நான் பார்த்துருவேன், இது மேல கடவுள் விட்ட வழிதான். எல்லாவற்றையும் மேலானவர் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அங்கே நம்ம நிறைய அநேக சாட்சிகள் நம்ம சாட்சிகள் நம்ம கேட்டோம். இன்னும் நம்ம பாருங்க, நல்ல விசுவாசத்துல வளருங்க. விசுவாசத்துல தரித்திரமா இருக்காதீங்க, விசுவாசத்துல ஐஸ்வர்யங்களாக இருங்க. நான் விசுவாசிக்கிற என் ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர். என் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு எனக்கு அற்புதங்கள் செய்கிறவர் என்று. அதான் அன்னைக்கு ஆபிரகாம் அவன் ஒருவனா இருக்கையில அவனை அழைத்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவனை ஆசீர்வதித்து அனுப்பிச்சார். அவன் தேவ தேவனை கீழ்ப்படிந்து அவன் போனான், தேவ திட்டத்தை செஞ்சான்.
தன் மகனே ஆண்டு என்ன பண்ண பலியிட சொன்னாரு. அவன் என்ன பண்ணான், இட்டுன்னு போறான். மகனை இட்டுன்னு போயிட்டு அந்த மலைக்கு, மோரியா மலைக்கு இட்டுன்னு போறான். அந்த பையன்கார அப்பா பலின்னு சொல்லி அந்த ஆடு எங்கன்னு கேட்குறான். கர்த்தர் பார்த்துக்கோர் வாடான்னு சொல்லி அவர் இட்டுன்னு போறாரு. இட்டுன்னு போறாரு. அங்கே போய் அந்த கழுத்தும் போது அந்த குழந்தை அப்ப தகப்பனுக்கு இப்போ இருக்கிற பிள்ளைங்க என்ன பண்ணும், என்னையாடா வந்து வெறுவில் போட்டு என்னை கொல்ல பாருன்னு என்ன பண்ண அப்பனை போட்டு தள்ளிட்டு போயிடும். ஆனால் அந்த பிள்ளை பாருங்க அமைதியாக தன் தகப்பன் கீழ்ப்படிஞ்சது. கர்த்தர் பார்த்தார். ஆனால் விசுவாசமாக ஒரு ஒரு வார்த்தை பேசினான். பையன் கேட்கும்போது கர்த்தர் பார்த்து கொள்வாருன்னு தகப்பன் சொன்னான். விசுவாசத்தோட போனான். அதே போல அவன் அவன் எல்லாவற்றிலும் என்ன பண்ணான், தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். அந்த முழு அன்பு என்ன பண்ணான், பிள்ளைகள் கூட செலுத்தாம தேவன் செலுத்தும் போது ஆண்டு என்ன பண்ணாரு, பிள்ளையாண்டு மேல கை போடாதுன்னு ஆண்டு சொன்னார் அவனை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில தேவனை தவிர எந்த இது மேல நீங்க நம்ம அன்பு செலுத்தாதீங்க. பிள்ளை மேல பாசம், வீட்டுக்காரர் மேல பாசம், மனைவி மேல பாசம் அதிகமா செலுத்தாதீங்க. எல்லாம் தேவன் கொடுத்துதான். உங்கள் முதல் அன்பு, முதல் பாசம் தேவனை தவிர வேற எதுக்கும் நீங்க போயிடாதீங்க. அது உங்களுக்கு விக்கிரமாக மாறிடும். முதலாவது தேவன் தான் ஃபர்ஸ்ட். முதலாவது தேவனுடைய ராட்சியத்தையும் நீதியும் தேடுங்கள், எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்கிறார். ஃபர்ஸ்ட் முதல் நன்றாக இந்த நாள் முழு நன்றாக நடத்தினாரா தேவன் நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க இன்று வரையும் காலையில நல்ல சாப்பாடு சாப்பிட்டீங்களா? நல்ல சுகம் ஆரோக்கியமா இருக்கிறீங்களா? எத்தனையோ பேர் இந்த சரீரத்தினால இன்னைக்கு பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போறாங்க, டாக்டர் வீட்டுக்கு போறாங்க, எத்தனையோ உடைந்த கை கால் உடைந்த ஆம்புலன்ஸ்ல போறாங்க. நீங்க நன்றாக உங்க சரீரம் இருக்குதா? அது தேவனை துதிங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு பசி பட்டின கையேந்து பிச்சை எடுத்து காவால சாப்பிட்டுக்கிறாங்க. உங்களுக்கு நல்ல ஆகாரமாக நீங்க சமைச்சு சாப்பிட்றீங்களா? நீங்க தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. இன்னைக்கு இன்னைக்கு எத்தனையோ பேர் உடைகள் இல்லாம நீங்க ரோட்டுல எத்தனையோ பேர் பைத்தியங்கள் அலமோதுறாங்க. கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல உடைகளுக்காக நன்றி செலுத்துங்க. இந்த சின்ன சின்ன சோத்திரங்கள் நன்றிகள் எல்லாம் தேவனை பார்த்து உங்களை கனம் பண்ணி அவர் ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். உங்களை உயர்த்துகிறவர் அவர்தான். நிச்சயமாக எந்த மனுஷனும் உயர்த்த முடியாது. தேவன் ஒருவர் தான் உங்களை உயர்த்த முடியும். தேவன் ஒருவர் தான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். நீங்கள் அனைவரும் என்ன பண்ணணும்? சோத்திரம் செய்வது தேவனுடைய சித்தம். நீங்கள் அனைவரும் மனம் திரும்புவது தேவனுடைய சித்தம். அநேகர் ரட்சிக்கப்படுவது தேவனுடைய சித்தம். அனைவரும் பரிபூர்ணமாக இருப்பது தேவனுடைய சித்தம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை எல்லா குறைவுகள் நிறைவாக்கி அவர் ஆசீர்வதிப்பார். நம்ம அப்படியே நம்ம எழுந்து நிற்போம்.